என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். அற்புதமான தருணத்துல பிரம்மதேவனுடைய படைப்புல சிம்ம ராசி என்னெல்லாம் சந்திக்குது? இந்த சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம். இப்ப ஐந்தாம் இடத்துல என்ன இருக்கு? குழந்தை பாக்கியம்ங்கிறது அங்கதான் கிடைக்குது. பாக்கியஸ்தானம், அப்பாவுடைய அப்பா பூர்வீகம், குல தெய்வம் எல்லாமே அஞ்சுக்குள்ள தானே இருக்கு. மாலை, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, ஒரு நல்ல நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அங்கதான் இருக்கு. அப்ப இந்த ஐந்தாம் இடம் அதற்குத்தான் அங்க அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனை அதற்கு காரகனாக்குனாங்க. ஐந்தாம் இடம் என்பது குலதெய்வம், பூர்வ புண்ணியம், தாத்தா, நம்முடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் இங்கதான் இருக்கு. அதே மாதிரி நம்முடைய வயிற்று பகுதி. இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யாரு? சூரிய பகவான் சிம்மத்திற்கு. அப்போ அப்பா இல்லாம நாம இல்ல, சூரியன் இல்லாம இந்த உலகம் இல்லை. இந்த ஐந்தாம் இடம் நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தை சொல்கிறது. உன்னுடைய தாத்தா, உன்னுடைய அப்பா காலத்துக்கு முன்ன தாத்தா காலத்துல பூர்வ புண்ணியம் என்ன செய்தார்களோ அந்த புண்ணியங்கள் நம்மை வந்து சேரும், பேரம்பேத்தி வந்து சேரும். அந்த அமைப்பு அங்க இருக்கு. எத்தனை பேருக்கு இந்த பூர்வ புண்ணியம் சிறப்பான பலனை கொடுத்திருக்கிறது? இந்த பூர்வ புண்ணியத்தால் எத்தனை பேர் பலனடைந்திருக்கிறார்கள்? இந்த பூர்வ புண்ணியம் நமக்கு என்ன செய்திருக்கிறது? நீ மகிழ்ச்சியா வாழணும். சந்தோ சில பேர் சம்பாதிக்க மாட்டான், சாமி கும்பிட மாட்டான், அவனை தேடி சாமி வரும், அவனை தேடி சம்பாத்தி வரும், அவனுக்காக எவனோ ஒருத்தன் சம்பாரிச்சுட்டு இருப்பான். அதற்கு அவனுடைய பூர்வ புண்ணியம் உதவி செய்கிறது. தாத்தா காலத்து புண்ணியம் அங்கே கொண்டு போய் தான் ஏதாவது ஒரு பித்திருக்கள் தோஷம், முன்னோர்கள் சாபம் இருக்கா அப்படிங்கிறதுக்காக அந்த கேதுவோட நட்சத்திரத்தை வச்சான். மகம் மக நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் நிக்குது, அது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அங்கே விபத்துக்களால் அப்பாவுடைய வழிகளில் மரணங்கள் ஏற்படுகிறது. இந்த ஐந்தாம் இடம் பலம் இழந்து போயிருந்தால் வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, குழந்தை பாக்கியத்துல எல்லாத்துலயும் அடி விழுது. அது அப்பா வழி கர்மா தொடருது.
எல்லாவற்றுக்கும் மதிப்பு மரியாதை அந்தஸ்தை எதிர்பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்மம். சிம்ம ராசியை பொறுத்தளவு, சூரியனை பொறுத்தளவுல நீங்க எப்பவுமே பாருங்களேன், சிம்ம ராசியில பிறந்தவங்க அவர்களை புகழ்ந்து பேசினால் நீங்கள் காரியம் சாதிக்கலாம். அவர்களை குறைவாக மதிப்பிட்டு பேசினால் உங்களை அவர்கள் உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அவங்களை மதிக்க மாட்டாங்க. சூரியனை பொறுத்தளவுல எவ்வளவுதான் தவறு செய்திருந்தாலும் தான் செய்தது சரி என்பதை நிரூபிப்பதுதான் சூரியன். அது அவர்கள் செய்த தவறாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்துவார்களே தவிர அதில் தவறு என்று ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இந்த சிம்மத்துல பிறந்தவங்க அரசு பதவி, அதிகார பதவி, அதிகார அதிகாரமான தோற்றம், ஒரு தலைமை பதவி, அதற்கெல்லாம் போகக்கூடியவங்க தான். அந்த அமைப்பெல்லாம் அவர்களுக்கு உண்டு. அவர்களை சரி செய்து பார்க்கக்கூடிய பக்குவமும் அவர்களுக்கு உண்டு. இந்த உலகத்துல எதையும் தைரியமாக நின்று சாதிக்கக்கூடியதுதான் இந்த சிம்மம். ஆனால் அந்த சிம்மத்திற்கு வரும் பாருங்க சோதனை, அடி மேல அடி விழும். எல்லாத்தையும் பெருசா செஞ்சு நம்ம பெரியாள் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சு செஞ்சு போட்டிருப்பாங்க முதலீடு. அது நண்பர்களால் ஏமாற்றப்படுவார்கள், உறவுகளால் உதாசீனப்படுத்தப்படுவார்கள், கூட இருப்பவர்களுடைய குழியால இவங்க பாதாளத்துல போயிடுவாங்க. வெளியே சொல்லவும் முடியாது. பிரச்சனையா கொண்டு வந்தா இவ்வளவு விவரமானால் நீ இப்படி போயிட்டியான்னு சொல்லிடுவான் நாளைக்கு பாக்குறவன். என்ன செய்யறதுன்னு தெரியாம திக்கு தசை தெரியாம புலம்பக்கூடியவங்களா ஆகக்கூடிய நிலைக்கு சில சமயம் தள்ளிடும். அப்ப இப்படிப்பட்ட சிம்மம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் குலதெய்வம் எப்படி இருக்குங்கிறதையே சொல்றது அந்த இடம் தான். உனக்கு குலதெய்வத்துடைய அருள் இருக்கா, புகழ் இருக்கா, குழந்தை இருக்கா, அந்தஸ்து இருக்கா, வாழ்க்கையில மேன்மையா வாழ போறியா, இந்த உலகம் உனக்கு சரியானதாக இருக்குமா, நீ ஒரு சரியான பாதையை தேர்ந்தெடுப்பாயா, எல்லாம் அங்கேதான் இருக்கு. அப்படிப்பட்ட சிம்மத்தில் பிறந்தவனுக்கே இப்படிப்பட்ட சோதனையா? அந்த சோதனையை வென்றெடுக்கக்கூடிய பாக்கியம் பக்குவம் அவர்களுக்கு உண்டா? எல்லாம் அங்கேதானே இருக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு நான் பேசினா மணிக்கணக்கில் பேசினா தொடர்ந்து பேசுவோம். இந்த ஆண்டு இருக்கு இல்லையா, இந்த ஆண்டு சிம்மத்திற்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கார். சிறப்பு தானே? அப்ப ஜீவனஸ்தானத்துல அமர்ந்திருந்தால் பத்துல குரு இருந்தால் பதவி பறி போயிருன்னு சொல்லுவாங்களே, இல்லை, அவரு பத்துல உட்கார்ந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த இரண்டாம் இடத்தை குரு பார்வை செய்கிற போது தனஸ்தானம் பலமாக வேலை செய்யும். தனம் பணம் இருந்தா நம்ம தொழில் பண்ணலாமே, புதிய தொழில்களை செய்து வாழ்க்கையில வெற்றி பெறலாம்.
அதே மாதிரி நான்காம் இடத்தை பார்வை செய்கிறார். இடம், வீடு, சொத்து வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். இதுவரை உங்களுக்கு இருந்த விரோதங்களும் கடன்களும் குறையும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. கண்டிப்பாக ரெண்டு மரம் நடுங்க. இந்த மரத்தை தோட்டத்திலோ வீட்டிலோ கோவில்களோ நட்டு வளர்த்தீங்கன்னா உங்களுடைய பாவங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு புண்ணியங்களை கொடுத்துரும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.